ஹாய், வணக்கம் மக்களே, எல்லோரும் நலமா? நண்பர்களுக்கு இன்றைக்கி நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு மனிதனை பற்றி பேசலாம் தான். இந்த இமேஜ் வச்சு நீங்கள் ஓரளவு கண்டுபிடிப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனோட குணத்தை பற்றி பேசலாம். ஒரு குணம், அவன் நல்ல குணமாக கெட்ட குணமா, நல்லவனா கெட்டவனா, காசு பணம் இருக்கிறவனா இல்லையா, அடுத்தது வெள்ளையா கருப்பா, அடுத்தது என்ன பார்ப்போம் அப்படின்னா குண்டா வெள்ளை ஒல்லியா. ஏன் இந்த டாப்பிக்கில் பேசணும்னு நினச்சேன்னா, நான் இருக்கக்கூடிய உடம்பு வந்து குண்டு, ஃபேட். இந்த ஃபேட்டால், இந்த குண்டால் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. ஃபஸ்ட்டு நன்மையை பற்றி சொல்கிறேன். என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்க. நம்ம எங்கே போனாலும், நீ அவன் தானே, பாலாஜி தானே, குமார் தானே அப்படின்னு பேர் சொல்லி சீக்கிரம் கண்டுபிடிப்போம். ஆனால் நமக்கு பழகுன நண்பர்களை தெரியாது, பழகுன மக்களுக்கு நமக்கு அடையாளம் தெரியாது. ஏன்னா நம்மளோட உருவமும் நம்மளோட உருவத்தை வச்சு மெயினாக ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிடுவாங்க. அப்புறம் ஒரு சிலர் நல்லவன், இவன் ரொம்ப நல்லவன் அப்படிம்பாங்க. ஏதோ சாஃப்டான குணம் இருக்கும் அப்படின்னு நினைப்பாங்க. இது போன்ற நன்மையும் உண்டு. அடுத்தது உடல் உபாதைகள் உண்டு. உடல் பருமனாக இருக்கும்போது மற்ற பிரச்சனைகளும் கண்டிப்பாக இருக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குண்டாக இருக்கிற மனிதனை பற்றி எவ்வளோ புண்படுகிறான் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. ஃபஸ்ட்டு சின்ன வயசுலேருந்து ஆரம்பிக்கலாம். சின்ன வயசில் வந்து பார்த்திங்கன்னா, ஸ்கூலில் பக்கத்தில் உட்காரவனுக்கு இடம் பத்தாது. அடுத்தது நிறையா சாப்பிடுவான்னு நமக்கு டிஃபன் கொடுக்க மாட்டான், லஞ்ச் ஷேர் பண்ண மாட்டாங்க. அப்புறம் நமக்கு நிறைய தூக்கம் வரும். நண்பர்கள் நம்மளை சீண்டி பார்ப்பாங்க, அடிப்பானுங்க, பென்சில் வச்சு குத்தி பார்ப்பானுங்க, அழுக வைப்பாங்க. இது எல்லாமே நடக்கும் ஸ்கூல் லைஃப்பில். அதனால் கேலி கிண்டல்களுக்கு நிறைய ஆளாவாங்க. அவன் மனதாலேயே நம்ம குண்டு, நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருப்பான். அது கூட இருக்க நண்பர்கள் ரொம்ப அதை ஒத்துழைப்பாக இருப்பாங்க. எப்படின்னா, எப்படிப்பட்ட ஒத்துழைப்புனா, கூடயே நம்மளை கேலி கிண்டல் பண்ணுவாங்க. எபிசோடாக போடுறேங்க, செகண்ட் எபிசோடில் பார்க்கலாம் நம்மளை பற்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே.